நீ பாவநாச பெருமாளுக்கு உலகமெல்லாம் கொடுத்திரு. நான் எட்டாவது பிறந்தவோ, நான் எட்டாவது பிறந்தவோ, என்னை பார்த்த இடம் காட்டவன். ஏ அண்ணா என்ன வளர என்ன பெண்ணு என்று நினையா, உனக்கு பெரிய மோசம் வந்து சேரும். தங்கை என்று நினையா மாண்டுடுவ செய்கிறான். அப்ப மோகினியால் சொன்னபோ, ஏ அண்ணா என்ன வளர இங்கே தனி வழிய போறவ உன் தங்கையாக எண்ணணும். நான் ஒத்தையில போறவ, நான் ஒத்தையில போறவ எங்கள் உடன் பிறப்பா எண்ணணும். ஏ அண்ணா வல்லரக்கா, என் கதையை சொல்ல போன 8 நாள் ஆனாலும் என் கதை தீராதண்ணா.
ஏ வல்லரக்கா, தீராது தீராது.
காஞ்சனாமலைக்கும் மலையரசனுக்கும் அக்கா தங்கை 8 பேர் அழகுடனே பிறந்திருந்தோம்.
ஆமா.
என்னுடன் பிறந்த 7 பேரையும் எங்க அப்பா செல்வ செழிப்பா கெட்டி கொடுத்தாரு.
சரி. ஆமா.
எல்லோரும் சந்தோஷமா ஆண்டு வரும் நாளையில எனக்கும் கல்யாணம் முடித்து வைக்க வேண்டும் என்று எங்க அப்பா ஆசைப்பட்டு 56 தேச அரசர்களையும் வரவழைத்து மாப்பிள்ளைய பிடித்திருந்தா இந்த மாலையை சுழட்டி வீசுவியோ அந்த மாப்பிள்ளை உனக்கு திருமணம் செய்து தரேன் என்று சொல்ல, அப்படி இருக்கும்போது ஆட்டும் என்று சம்மதித்து நானும் மாலையை கையிலே வாங்கி கொண்டு மாலையை சுழட்டி வீசும்போது அந்த இடத்துல அழைப்பே இல்லாம ஒரு மனுஷன் வந்திருந்தாரு.
நாளையில சரி. வரவழைத்து சரி. சொல்ல. சரி. வாங்கி கொண்டு யார் யாருமா?
யாரு?
யாரு?
அதான் மதுரை வாழும் சொக்கரு.
சொக்கரு சொக்கரு.
அந்த குள்ள மனுஷரும் அழைப்பே இல்லாம வந்திருக்காரு.
கெட்டிக்காரரு.
நான் போட்ட மாலையானது சொக்கர் கழுத்துல சொகுசா போய் விழுந்தது.
ஆமா. சரி.
அந்த மாலையிட்ட மன்னனுக்கு எனக்கு என்ன செய்கிறார்?
கொடுத்து வச்சவரு. என்ன என்ன கொடுத்தார்?
மாலையிட்டு கொடுத்தார். ஏன் அப்படி மாலையிட்டு கொடுத்தார்?
எதுக்கு எதுக்கம்மா?
யாருக்குனே அவருக்கு முதல்ல இருக்காளே மதுரை வாழும் மீனாட்சி எங்க அக்கா, அவளுக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கு.
யாரு யாரு? ஆமா.
ஆனாலும் இரண்டாவது என் மேல ஒரு ஆசை.
அவருக்கு ஒரு ஆசை என்ன செய்ய?
அதனால மீண்டும் என்னிடத்தில் வந்தா நானும் வேண்டிய சீரு சீராட்டை எல்லாம் வாங்கி கொண்டு நானும் அப்படியே செல்லக்கூடிய வேலையில மதுரையில போய் சொகுசா போய் இறங்கி நின்னோம்.
சரி. வாங்கி கொண்டு என்ன என்ன?
எங்க அப்பா எனக்கு சீதாமா என்ன தந்தாங்க?
சரி. என்ன என்னமா
ஆனையில 1 கோடி, குதிரையில 1 கோடி, எனக்கு கோடி கோடியா தான் கொடுத்தாரு எல்லாம்.
சரி, கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அங்கே போய் நான் இறங்கினதுதான் வேலை.
என்ன? சரி, என்னம்மா நடக்குது?
என்ன நடக்கு? அதாவது அங்க இருந்து ஒருத்தி வேகமா ஓடியாந்தா.
யார் யாருமா?
யாரையாது?
யாரு?
அதான் மதுரை வாழும் மீனாட்சி.
சரி, மீனாட்சி எப்படிம்மா இருக்கா?
ஆள் எப்படி இருக்கா? ஆளு பச்சை, அதாவது ஆளும் பச்சை, அணிந்திருக்கக்கூடிய சேலையும் பச்சை, அவ கையில இருக்க வலது கையில அந்த கிளியும் பச்சை.
என்ன? சரி, ஆமா, பச்சை.
அந்த அவ வந்து என்னிடத்துல என்ன கேட்டா?
என்னம்மா இருக்கின்றா?
ஓடமா ஓடி வந்து என்ன கேட்டாலே, ஆனா யாரு என்னதான் இருந்தாலும் தன் கணவனுக்கு சக்காலத்தின்னு ஒருத்தி வந்து அங்க எப்படி இருக்கும்?
சரி, என்னம்மா இருக்கின்றா? யாரு? எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாவா இருக்கும்? போராட்டம் போராட்டம், போற வரைக்கும் போராட்டம் தான்.
ஆமா, போராட்டம்.
அப்படி இருக்கும்போது எம்பெருமாள் மோகினியால் வல்லரக்கன் இடமதிலேயே சொல்கிறார், நான் போன நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் சண்டை தான் என்று சொல்லி எம்பெருமாள் மோகினியால் என்ன சொல்லுகிறாளே, ஆனா என் முடிய அவ புடிக்க, அவ பூடி, அவ பூடி, அங்க அவ முடிய நான் பிடிக்க, அங்க அவ முடிய நான் பிடிக்க, நான் பிடிக்க, ஆமா அவ பூடிக்க, அவ முடிய.
என்னம்மா? என்ன சொல்லுகின்றா? சண்டை சண்டை ஓய மாட்டேங்குது, இன்னமும் ஓய மாட்டேங்குது. என்னையா சொல்லுகின்றா?
அங்க சக்காலத்தி போராட்டம் போராட்டம் ஏ போராட்டம், அங்க சகல பேருக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், அங்க சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
போராட்டம் போராட்டம் கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம்
அரே
போராட்டம் ஏ போராட்டம் அந்த ஜனங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் ஜனங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
ஆ போராட்டம் ஏ சொல்லண்ணே, ஏ அண்ணா என்ன வல்லர, ஏ முதலாவது நாளை நான் மைனியோட சண்டை. ஏ அண்ணா என்ன வல்லர, நான் போன நாளில இருந்து இன்ன வரைக்கும் சண்டை தான். நான் போன நாளில இருந்தும் இப்போ வரைக்கும் சண்டை தான் அண்ணா.
ஆமா ஆமா, சண்டை சண்டை, போராட்டம், பெரிய போராட்டம், சண்டை ஜனங்களுக்கு.
சண்டை சண்டை, சக்காலத்தி போராட்டம், சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
ஆமா, என்ன?
அதனால நம்ம வாழ்ந்தாலும் பரவாயில்ல வாழாட்டாலும் பரவாயில்ல என்று அப்பா வீடு போறேன்.
சரி. ஆமா.
அப்பா வீடு போறவள உன் தங்கையா என்ன வேணும், உன் உடம்பிறப்பா என்ன வேணும் என்று சொல்ல, அப்படி சொன்னபோது ஏ அண்ணா, இந்த மோகினி அண்ணா அண்ணான்னு சொல்லுறது எப்படி இருக்கான் வல்லரக்கனுக்கு?
ஆ. நினைக்க வேண்டிய நினைக்க வேண்டியதானே. சரி. என்ன என்னம்மா? என்ன? சரி. எப்படி எப்படி இருக்கு?
ஏ அம்மா மோகினி, உன் அழகு கொஞ்சம் அந்த வாயால என்ன அண்ணேன்னு சொல்லலாமா?
ஆ. ஏ அம்மா மோகினி. ஆ. ஆ. சொல்லாம எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கா?
ஆ.
அப்ப எப்படி சொல்லணும்?
அத்தான்னு கூப்பிடு, அத்தான்னு.
அத்தான்னு சொல்லணுமா?
ஆ.
அத்தானே வேண்டான்னு தானே நான் வீட்டுக்கு போக போறேன், அத்தான்னு சொல்லணுமா என்று மோகினியானவள் வல்லரக்கன் மோகினி இடத்திலே சொல்லுகிறான்.
ஆ. ஆமா. என்ன என்னம்மா? என்ன சொல்லுகின்றா?
என்ன சொல்கிறானே ஆனா, அண்ணன் என்று சொல்லாத சொல்லாதம்மா, அத்தான் என்று சொல்லிடமா.
என்னம்மா சொல்லுகின்றா? ஆடே ஆடே
என்னை அண்ணன் என்று சொல்லலாமா, ஏ அத்தான் என்று சொல்லிடலாம். வல்லரக்கன் சொன்ன போது ஏ எது சொல்வாள் மோகினி? ஏ அண்ணா அண்ணா வல்லர, ஏ அண்ணா அண்ணா வல்லர, நீ எந்த நூட வார்த்தைக தகதகதா. ஏ அண்ணா வல்லரக்கா, நாளி எண்ணெய் தேய்த்து நரைத்த கொண்டை போட்டாலும் ஒரு நாயகனும் எனக்கு வேண்டாம்.
ஏ வல்லரக்கா. ஆமா. வேண்டாம் வேண்டாம்.
புரிய எண்ணெய் தேய்த்து ஒய்யாரமாக நடந்தாலும் ஒரு உடையவனும் எனக்கு வேண்டாம்.
ஆமோ. எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
ஏ அம்மா, உன் அழகான வாயாலே அப்படி சொல்லலாமா?
ஏ அம்மா. சொல்லாதம்மா சொல்லாதம்மா.
அப்ப நினைத்தாள் மோகினி, இந்த அரக்கனுக்கு விதி நெருங்கி விட்டது, அதனால இவன் பேசத்தானே செய்வான்.
என்ன நினைக்கின்ற? ஆமா. என்ன என்ன செய்ய, அவன் நேரம் அப்படி.
அதான் சொல்லுவாங்க, ஆழகால விஷத்தையும் நம்பலாம்,
என்னம்மா சொல்லுவாங்க? ஆமோ.
அந்த நாளோட வேதியரும் நம்பலாம், கள்ளரோட சேர்ந்த வேடுவரையும் நம்பலாம்,
ஆமோ. ஆமோ.
காலநாதர் விடும் தூதனையும் நம்பலாம்,
ஆமம்மோ.
கொல்லும் வேங்கி புலியவும் நம்பலாம், கோலமாமத யானையும் நம்பலாம்,
ஆமம்மோ. ஆமோ.
கள்ளரோடு சேர்ந்த வேடுவரையும் நம்பலாம்.
நம்பலாம்.
ஆனா பெண்களை நம்ப கூடாதுன்னு சொல்லு.
என்ன? கூடாது கூடாதம்மா.
அதாவது எதை இப்படி சொல்லுறேன்னா, சேலை கட்டிய மாதையரை நம்பினால் தப்பா போறவங்களுக்கு திட்டு திகண்டு தடுமாறி தெருவோடு கையுமாத்தான் அலையணும்.
ஆ. என்னம்மா? சரி. ஆமா. ஆ. சரி. ஆமா.
அதனாலே அதான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லியிருக்காங்க என்று சொல்ல என்ன செய்கிறார்?
என்ன? சொல்லியிருக்காங்க. என்ன? என்னம்மா செய்கின்றா?
மோகினி சொல்றதும் கேட்கல.
ஆமா.
ஏன்னா பெண்ணை கண்டான், பேரறிவையும் இழந்தான் வல்லரக்கன்.
என்ன? சரி. இழந்தான். சரி.
அப்பொழுது வல்லரக்கன் இடமதிலே சொல்கிறார், ஏ அண்ணா, ஏற்கனவே உனக்கு பவளக்கனின்னு ஒருத்தி இருக்கா.
என்ன சொல்லுகின்றா? ஆ. ஆ. இருக்கா இருக்கா.
ஏற்கனவே நான் சக்காலத்தி போராட்டம் தாங்காம தான் பிறந்த வீடு போறேன்.
ஆ.
இப்போ மறுபடியும் நான் சக்காலத்தி போராட்டத்துக்கு வரணுமா என்று சொல்லி, அப்படியே நான் உனக்கு மனம் முடித்து வர வேண்டுமானால் எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்ய வேண்டுமே அண்ணா.
ஆ. சரி. என்ன? ஆமா. ஆமோ.
அது மட்டும் இல்ல, இப்ப நீ என்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதிய, நானும் வந்தேன்னு நினைச்சுக்கோ, பவளக்கு நீ என்னைய சும்மா விடுவாளா?
என்ன? சரி. ஆமா. தலையை ஆஞ்சிட போறான்.
ஏ அம்மா, அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, நீ வாரேன்னு சொல்லு அவளை.
ஆ. ஆ. இப்பயே டைவர்ஸ் பண்ணிடுவாங்கள.
ஆமா. ஏ அண்ணா, நான் வாரேன்னு சொல்லி அவளை வெளியே தள்ளுதேன்னு சொல்லுதிய, நாளை ஒரு காலத்துல என்னைய போல இன்னொருத்தி வந்தானா என்ன செய்வ?
என்ன? ஆமா. அப்படி விடவே மாட்டோம்மா. என்ன பண்ண அதை சொல்லுங்க முத.
என்னையும் அப்படித்தானே பண்ணுவ என்று சொன்னபோது, ஏ அண்ணா, நீனும் 5 விரல்களுக்கும் அக்கினி வரத்தை வாங்கியிருக்க, அதனாலே உன் கையால என்னை தொட்டானா நான் மாண்டிடுவேனே, அதனாலே இந்த சத்தியத்தை நீ கழிக்கணும் என்று சொல்லி, அதாவது மோகினி பெண்ணானவள் சொல்லும் போது இந்த சண்டாள வல்லரக்கன் நினைத்தானா, அவளை தொட்டா அவ அழிஞ்சிருவான்னு சொல்லுதார, நாமளை தொட்டா நாம அழிவோன்னு நினைச்சானா?
ஆமா. என்ன? என்னம்மா? சரி. ஆ. ஆமா. சரி. என்ன? என்ன என்னம்மா நினைக்கின்றா? ஆ. நினைக்கல நினைக்கல.
நினைக்காத வல்லரக்கேன், ஏ அண்ணா, ஆற்றங்கரையில் சென்று 3 முங்கு போடணும்.
என்ன? ஆ. ஆ. சரி.
3 முங்கு போட்டு உன் முண்டு நிறத்தினை எடுத்து உன் சிரசை தூக்கி உன் தொண்டையில தொட்டா போதும், பெண்ணிருப்பேன் என்று சொல்ல, அப்படி சொன்னதுதான் வல்லரக்கு என்ன நினைக்கான், இனிமேலும் நம்ம கொஞ்ச நேரம் கூட தாமதிக்க கூடாது.
ஆ. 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 சொல்ல. என்ன? என்ன என்னம்மா நினைக்கான்? ஆ. ஆமா. என்ன?
அதாவது இந்த வல்லரக்கு என்ன சொல்லுதான், ஏ அம்மா, இத சொல்லத்த இவ்வளவு நேரம் என்னை சுத்தி வளைத்து கொண்டு வந்தியா, இத முதல்ல சொல்லியிருந்தனா சத்தியமெல்லாம் எனக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, பொய்யெல்லாம் புளியோதரை நான் பண்ணிருப்பேனே, அதனால தானே என்ன உன் மேல சத்தியம் கேட்கேன்.
என்னம்மா சொல்லுகின்றா? ஆ. ஆமா. அப்படியே இப்ப மிஞ்சிட்டு போனேன். ஆமா. எத்தனை 100 சத்தியமா பண்ணுவேன். ஆ. ஆமா.
அப்பந்தான் மோகினியானவளை பார்த்து பெண்ணை கண்டான்.
சரி. ஆமா.
பேதை கொண்ட வல்லரக்கே பெண்ணு என்றுதான் எண்ணினானே தவிர பெருமாளாக எண்ணல, மங்கை என்று எண்ணினான் மாய கண்ணனாக எண்ணல,
வல்லரக்க. ஆ. என்னவில்லை? என்னலையம்மா?
கோமதியா எண்ணுனா கோபால கண்ணனாக எண்ணவில்லை.
என்னவில்லை?
அப்படி எண்ணாத வல்லரக்கே மோகினி பெண்ணானவளை மாலை மணம் முடிக்க வேண்டும் என்று ஆற்றங்கரைக்கு ஓடோடி வந்து என்ன செய்கிறானே ஆனா, முங்கு வானரக்கே மூழ்குவானா?
என்ன? என்று ஓடோடி வந்து என்னம்மா செய்கின்ற?
ஐயா மூழ்குவானா? அவன் மூணு முங்கு போடுவானா? ஐயா அந்த நல்ல வல்லரக்கே ஐயா முங்குவானா மூழ்குவானா? அவன் மூணு மூங்கு போடுவானா? ஏ சண்டாள வல்லரக்கே, அந்த மோகினிக்கு முன்னால் வந்து அங்கே என்ன வாதம் செய்வானானா? ஏ உன்னானே என்னானே அங்க உமையவள் மேல் தன்னானே அங்க சிரசதுவும் குத்துவானா? அவன் தொண்டையில வைத்த போது ஏ சுக்கு சுக்கா நொறுக்குவானா? ஏ இருந்ததொரு சாம்பலைத்தான் அங்க எம்பெருமான் கையில எடுத்து ஏ ஆதிவள்ளி கைலாசம் அங்க அரனரிடம் ஒப்படைக்க, அங்க ஒப்படைத்த வேளையில அங்க ஆண்டவன் தான் சிவபெருமான், அங்கே எம்பெருமான் கோபாலன், ஐயா கோபாலன் இடமதியில அங்கே எம்பெருமான் கோபாலன் அங்கே என்னவாது கேட்பாரானா? ஏ அப்பா எம்மா.